Hi friends, welcome to krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு Bachelor Recipe தான் பார்க்க போகிறோம். Bachelor Recipeயில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் பொரியல் தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ வாங்க என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். கடுகு எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு இதில் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இட்லி மிளகா பொடி நான் வீட்டிலே செஞ்சது, நான் ஆல்ரெடி வீடியோவும் போட்டிருக்கேன், அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பெருங்காயத்தூள், இது வந்து உப்பு தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கத்திரிக்காய் வந்து தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். அதில் கடுகு சேர்த்துருங்க. கடுகு சேர்த்துட்டு உளுத்தம்பருப்பு சேர்த்துருங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். நான் இட்லி மிளகா பொடி வந்து நான் வீட்டிலே செஞ்சது நான் இதில் சேர்க்க போகிறேன். நீங்கள் வந்து நான் ஆல்ரெடி அதை வீடியோலையும் போட்டிருக்கேன் இட்லி மிளகா பொடி எப்படி செய்யணும் அப்படின்றது. யாருக்கா வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் எப்படின்றது செஞ்சு காமிக்கிறேன். இப்போ அதில் வந்து பெருங்காயம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இந்த கத்திரிக்காய் வந்து நம்ம தண்ணியில் போட்டு வச்சிருந்த கத்திரிக்காய் இதில் சேர்த்துடலாம். இது வந்து நமக்கு 5 செகண்டில் இந்த இது பண்ணிடலாம். நம்ம 5 நிமிஷத்தில் இந்த கத்திரிக்காய் பொரியலை சீக்கிரமாக டக்குன்னு சிம்பிள் இன்க்ரீடியன்ஸோடு இதில் செஞ்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாம்பார் சாதம், ரச சாதம் இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். இப்போ இந்த கத்திரிக்காவை நல்லா அது கொஞ்சம் நல்லா அப்படியே அதை வதக்கிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா இதுதான் இந்த இட்லி பொடி நான் எடுத்து வச்சுக்க ஒரு 4 ஸ்பூன் நான் வந்து இட்லி மிளகா பொடி வந்து நான் இதில் சேர்க்குறேன். அதை சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. காரத்துக்கு இது மட்டும்தான் நான் சேர்க்குறேன், வேறு எதுவுமே நான் சேர்க்கல. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணினா நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுட்டு இது நல்லா அப்படியே அந்த கரண்டியாலே அந்த எண்ணெயோடு அந்த கத்திரிக்காய் அந்த பொடியெல்லாம் சேர்த்து அப்படியே கலந்து விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு அது நல்லா கொஞ்சம் நல்லா அது அப்படியே எல்லாமே ஃபுல்லாக சேர்ந்துடும். இப்போ அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை அப்படியே நல்லா அதை கிளறி விட்டுருங்க. ரொம்ப தண்ணி விடக்கூடாது, கொஞ்சமாக லைட்டாக அது கொஞ்சம் முழுகிற அளவு அதை தண்ணி ஊற்றிருங்க. அதை தண்ணி ஊற்றிட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு இதில் உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் இதை அப்படியே வச்சுருங்க. 2 மினிட்ஸ் வச்சிட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு கத்திரிக்காய் பொரியல் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதை திறந்து பார்க்கலாம். 2 மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக டக்குன்னு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஒரு சிம்பிளான கத்திரிக்காய் பொரியல். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்ன டவுட்ஸ்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளு. பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதை ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான கத்திரிக்காய் பொரியல் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. Thanks for வாட்சிங். Bye bye.